எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீர் வரத்து அதிகமாக இருக்குது. குளிப்பதற்கு பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்டுள்ளது. நேற்றை விட சற்று இன்னைக்கு நீர் வரத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. நம்ம குளிக்கின்ற நடைபாதையில் தான் இப்போ நடந்து போயிட்டு இருக்கோம். அந்த காட்சியை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. ஃபுல் மசாஜ் பார்த்தீங்கன்னா 400 ரூபா தான் ஃபுல் பாடி மசாஜ். இது பார்த்தீங்கன்னா லேடிஸ் குளிக்கிற இடம், ஜென்ஸ் குளிக்கிற இடம், அந்த இடம் தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஜென்ஸ் குளிக்கிற இடம் தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், லேடிஸ் குளிக்கிற இடத்துல ஃபுல்லாகவே தண்ணி உடஞ்சி லீக் ஆகி தண்ணி வெளியே வந்துட்டுருக்கு. சுமார் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருக்குது. குளிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமே பார்த்தா ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த இடத்துல பார்த்தா ஜனம் குளிக்கிறாங்க. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அனுமதி கிடையாது. அனுமதி இல்லாத இடத்துல பாருங்கள் ஜனம் குளிச்சுட்டு இருக்காங்க. இது நடந்து வரக்கூடிய பாதை அவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா ஜென்ஸ் குளிக்கிற இடம், குளிக்கிற இடத்துல பார்த்தா தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்குது. நீர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கனால பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியை ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்குது. ஆனால் எங்கேயுமே குளிக்க முடியாது. நீங்கள் ஒகேனக்கல்ல வரும் சுற்றுலா பார்த்தீங்கன்னா குளிப்பதற்கு பரிசல் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க.